இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பொங்கலுக்கு ஜனவரி பதினான்கு முதல் பதினாறு வரை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் ஜனவரி பதினேழு வெள்ளிக்கிழமையும் விடுமுறையாக அறிவிக்க வேண்டும் என அரசு ஊழியர்கள் கோரிக்கையும் விடுத்துள்ளனர். இது குறித்து விரிவா நம்ம எந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் பொங்கல் பண்டிகைக்கு மூன்று நாட்கள் விடுமுறையும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஜனவரி பதினான்கு செவ்வாய்க்கிழமை தைப்பொங்கல், ஜனவரி பதினைந்து புதன்கிழமை திருவள்ளுவர் தினம், ஜனவரி பதினாறு வியாழக்கிழமை உழவர் திருநாளும் வருகிறது. இடையில் ஜனவரி பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டும் விடுமுறை அளிக்கும் பட்சத்தில் மறுநாள் சனி ஞாயிறு வார விடுமுறை வந்துவிடும். ஆகையால் சொந்த ஊர் செல்பவர்கள் வெள்ளிக்கிழமை விடுமுறை வேண்டும் என அரசு ஊழியர்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கையும் விடுத்துள்ளனர். இது குறித்து முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம் அனுப்பியுள்ள கடிதத்தில், பொங்கல் பண்டிகைக்காக ஜனவரி பதினான்காம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரை மூன்று நாட்கள் அரசு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கடுத்த நாளான பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு நாள் வேலை நாளாக உள்ளது. அதைத் தொடர்ந்து வரும் பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் தேதியே ஆகிய இரண்டு நாள்களும் சனி ஞாயிறு ஆகும். இந்நிலையில்தான் ஜனவரி பதினேழாம் தேதி ஒரு நாள் மட்டும் அரசு விடுமுறை அறிவித்தால் தொடர் விடுமுறைகள் கிடைக்கும். இதனால் பொங்கல் பண்டிகைக்காக வெளியூர் செல்லும் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் கூடுதலான நாட்கள் தங்களது ஊரில் தங்கும் நிலையும் நல்ல சூழலும் ஏற்படும். எனவே ஜனவரி பதினேழாம் தேதியை விடுமுறை தினமாக தமிழக அரசு அறிவிக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் அரசு மனசு வைத்தால் அரசு ஊழியர்கள் மற்றும் பள்ளி மாணவர்களுக்கும் ஒன்பது நாட்கள் விடுமுறை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது பொங்கல் பண்டிகை முந்தைய நாளான ஜனவரி பதிமூன்றாம் தேதி போகி பண்டிகை வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் போகி பண்டிகைக்கு அரசு விடுமுறை அளித்து வருகிறது. ஆகையால் அன்றைய தினம் அரசு விடுமுறை அளிக்க அதிக வாய்ப்புள்ளது. அதே போல ஜனவரி பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் தேதிக்குள் சனி ஞாயிறு விடுமுறை வந்து விடுகிறது. இடையில் ஜனவரி பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டும் விடுமுறை அளிக்கும் பட்சத்தில் மறுநாள் சனி ஞாயிறு வார விடுமுறை வந்துவிடும். அப்படி வெள்ளிக்கிழமை விடுமுறை அளிக்கும் பட்சத்தில் மொத்தம் ஒன்பது நாட்கள் பள்ளி மாணவர்கள் மற்றும் அரசு ஊழியர்களுக்கு விடுமுறை கிடைக்கவும் வாய்ப்புள்ளது. போகி பண்டிகை அல்லது ஜனவரி பதினேழாம் தேதி ஏதாவது ஒரு நாள் விடுமுறை கிடைக்கும் பட்சத்தில் எப்படி இருந்தாலும் ஆறு நாட்கள் விடுமுறை கிடைப்பது கிட்டத்தட்ட உறுதியாகியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.